amitshah அவர்கள் இன்று ஒரு செய்தி நிறுவனத்துக்கு காலைல பேட்டி கொடுக்கும் பொழுது சில கருத்துக்களை முன் வச்சாங்க. அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலாவரியா பேசுவாங்கண்ணா. ஆனா அந்த நூத்தி முப்பதாவது திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால், இன்னைக்கு பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும்னாங்கன்னா, குரூப் டி சிவில் சர்வெண்ட்ல இருந்து பிரதம மந்திரி வரை எல்லோருமே பப்ளிக் சர்வெண்ட். ஏன்னா மக்களுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் வருது. இன்னைக்கு group D, group C, group B, group A இந்த நான்கு குரூப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்து கைது செய்யப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த பணியிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகின்றார்கள். அந்த பணியில் அவங்க இருக்க முடியாது. இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தது. இன்னொரு பக்கம் அதே அரசு பணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மாநிலத்துல முதலமைச்சர், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், மத்தியில பிரதம மந்திரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அவர்களுக்கு இது பொருந்தா. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக, பிரதமராக, மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல. அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல. இன்னைக்கு நாம் இந்த நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லாத்தையும் கொண்டு வரோம். எல்லோருக்கும் இது பொருந்தும். ஒரு மந்திரியாக, பிரதமராக, முதலமைச்சராக இருந்தாங்கன்னா முப்பது நாட்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தாங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவர்கள் அந்த பணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அவர்களா போயிடணும், இல்லாட்டி ஆளுநர் அவங்க நீக்கிடுவாங்க. இதே நூத்தி முப்பதாவதுக்கு அமெண்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கெல்லாம் பிரச்சனை பண்றவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசியல் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி டைம்ல. அதுல என்ன சொன்னாங்கன்னா, குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதம மந்திரி அவங்க மேல எந்த கேஸும் போட்டாவே இந்தியால செல்லாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவர்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க பிரதமர் எப்படி இருந்தாங்க, நாம் நம்முடைய பிரதமர் அவரையும் உள்ள சேர்த்துக்கிட்டார். நான் தவறு செய்தாலும் கூட என்னை நீக்க வேண்டும். நிச்சயமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வரவேற்கணும். ஏன் வரவேற்கணும்னா, இந்த முப்பது நாள் என்பது கரெக்டான காலக்கெடுவு என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜேபிசிக்கு போயிருக்குதுங்க ஐயா. அதுல நீங்க இரண்டு முறை பெயிலுக்கு போவீங்க. செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு முறை போவீங்க, உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு முறை போவீங்க, உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருவீங்க முப்பது நாள். அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெயில் கொடுக்கல, நீங்க காவல்ல இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் முப்பத்தி ஓராவது நாள் அந்த பதவி பறிப்பு வெளியே போகுது. அதனால் இது ஒரு வாரத்துல பதவியை பறிக்கல, பத்து நாள்ல பதவியை பறிக்கல, முப்பது நாட்கள் சிறையில் இருந்து முப்பத்தி ஓராவது நாள். இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்க்கிறாங்கன்னா அவர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக அர்த்தமா? அவர் சொல்லணும். கைது பண்றது யாரோ பண்றாங்க, மாநில அரசு சார்ந்த ஒரு அமைப்போ மத்திய அரசு சார்ந்த அமைப்போ அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய அமைப்போ கைது பண்றாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தை பொறுத்தவரை நடுநிலைமை தான். இன்னைக்கு நம்ம யாரு மேல குற்றம் சுமத்தினாலும் கூட நீதிமன்றம் நடுநிலைமையா தான் இருக்கு. அதனால் முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறாரா? அதனால் நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு சட்டம் என்பது இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிருக்கு.
அதுல எதிர்க்கட்சி நண்பர்களும் வந்து இணைந்து இந்த சட்ட மசோதாவை இன்னும் எப்படி சிறப்பாக செயல்படுத்த முடியும்னு ஆலோசனை கொடுக்கணும். இப்பொழுதே தமிழ் மாநில காங் திரிணாமுல் மாநில காங்கிரஸ் டிஎம்சி மம்தா பானர்ஜி அவங்க திரிணாமுல் மாநில காங்கிரஸ் இதில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில எதிர்க்கட்சிகள் பங்கேற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அது அவர்களுக்கு விட்டது. அதனால் நாட்டு மக்களாக எல்லாமே வரவேற்கிறாங்க. இதுல எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கவில்லை.
அதுல வந்து என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ரன் பண்ணலாம், அதுக்காக தான் அந்த ஜஸ்ட் because அதுக்காக எதிர்க்கிறாங்கன்னு
சார், அடுத்து குறிப்பா
அண்ணே, தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி நாங்களே ஆட்சியில் இருப்பதாக நாங்கள் சொல்லவில்லையே.
சொல்றாரு amitshah.
நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலும் அடுத்த நூறு ஆண்டுகள் நாங்க தான் இருக்க போறோம் நம்ம சொல்லலையாங்கண்ணா. இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் தானே. பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம், முதலமைச்சர் என்கின்ற வார்த்தையை நம்முடைய அரசு பயன்படுத்தி இருக்கிறது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று பயன்படுத்தி இருக்கின்றோம். எல்லோருக்கும் பொதுவான சட்டம் தான். நாங்க நாளைக்கு ஆட்சி இழந்து விட்டால் எதிர்க்கட்சி நண்பர்கள் வந்து எங்க மேல இதை தவறாக பயன்படுத்துவார்கள், அதை பத்திலாம் நாங்க யோசிக்கலீங்கண்ணா. நாட்டு மக்களுடைய நன்மைக்காக எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றோம். நாங்கள் பயப்படலையே. நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலையும் பயப்படல, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்திலும் பயப்படல. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆளுகின்ற சில முதலமைச்சர்கள் எதற்காக பயப்படுகின்றார்கள்? இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவங்க ஒரு கேஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. சிறையில கண்டினியூடஸ் மினிஸ்டர். யாரு சொல்லி நீக்கினாங்க? உச்ச நீதிமன்றம். என்ன சொன்னாங்க? நீங்க இவரை அமைச்சராக நீக்கவில்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திப்பீங்க. அதுக்கும் நீக்கல. இருபத்தி ஒரு நாள்ல நீக்கலினா பிரச்சனை வரும், அதன் பிறகுதான் நீக்கினாங்க. அதனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சில அமைச்சர்கள் விஷயத்துல ஜெயிலிலிருந்து சில மனிதர்கள் அமைச்சர்களாக ஆபீஸ் ஃபைல் எல்லாம் பாக்குறாங்க. இது டெல்லியில் நடந்துச்சு. amitshahஜி அவர்கள் பாராளுமன்றத்துல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க விஷயத்துல டெல்லியில் நடந்துச்சு. அதனால் இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சரோ வேறு ஒரு முதலமைச்சரோ குற்றம் சாட்டுறாங்கன்னா அது தவறான குற்றச்சாட்டு மட்டும்தான். இது பொதுப்படையாக எல்லோருக்கும் பொருந்தும். நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம், அதனால தைரியமா கொண்டு வர்றோம், அதெல்லாம் இல்லை. யார் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கின்றோம்.
சார், அப்புறம் இந்த திமுக என்ன பண்றாங்கன்னா, amitshah அவர்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சியில கூட்டம் இல்ல, சரியான கூட்டம் இல்லைன்னு அந்த ஐடி விங் மூலமா வீடியோ போட்டு பரப்புறாங்க ஒரு இதெல்லாம் என்ன?
ஆனா நேற்று திருநெல்வேலியில நடந்த கூட்டம் என்பது பொதுக்கூட்டம் இல்லைங்கண்ணா.